தவெகவில் அருண்ராஜ் I R S இணைய உள்ளதாக கூறப்படும் நிலையில் அவர் கட்சிக்குள் இணைந்தால் அது ஆதவ் அர்ஜுனாவிற்கு நெருக்கடியாக அமையும் என்று சொல்கின்றனர். இதனால் அவரை கட்சிக்குள் இணைய விடாமல் தடுப்பதற்கான வேலைகளில் aadhav arjuna இறங்கியுள்ளதாக சொல்லப்படுகிறது.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
கடந்த ஆண்டு தவெக என்ற கட்சியை நடிகர் விஜய் ஆரம்பித்தார். ஒரு நடிகர் கட்சி ஆரம்பித்தால் சமூக தளங்களில் பிரபலமாக இருப்பவர்கள் அக்கட்சியில் இணைவார்கள். ஆனால் விஜய் கட்சி ஆரம்பித்து ஒரு வருடம் கடந்துவிட்ட சூழலில் கட்சியில் விஜய் மட்டுமே மக்களுக்கு தெரிந்த முகமாக இருக்கிறார். அதே நேரம் அதிமுகவில் இருந்து விலகி தவெகவில் இணைந்த நிர்மல்குமார், விசிகாவில் இருந்து விலகி தவெகவில் இணைந்த aadhav arjuna மட்டுமே மாற்றுக் கட்சியில் இருந்து வந்தவர்களாக இருக்கின்றனர். இவர்களுக்கு முக்கிய பொறுப்பையும் அக்கட்சி வழங்கியது. ஆனால் இவர்கள் பொதுமக்களுக்கு அவ்வளவு பரிச்சயமான முகமா என்று கேட்டால் இல்லை என்றே சொல்ல வேண்டும். மறுபுறம் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய காளியம்மாள், அதிமுக முன்னாள் நிர்வாகி மருது அழகுராஜ் ஆகியோர் தொடர்ந்து தவெகவில் பேச்சுவார்த்தை நடத்தி வந்ததாகவும், ஆனால் இவர்களை எல்லாம் இணைப்பதில் விஜய் சுணக்கம் காட்டி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. காரணம், கட்சியில் இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கும் அனைவரும் மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தால் அவர்கள் விசுவாசம் எப்படி இருக்கும் என்ற சந்தேகம் விஜய்க்கு இருப்பதாக சொல்கின்றனர். இந்த நிலையில் விஜயின் நீண்ட கால நண்பரான I R S அதிகாரி அருண்ராஜ் தனது மத்திய அரசு பதவியை ராஜினாமா செய்துவிட்டதாகவும் தவெகவில் இணைய உள்ளதாகவும் கடந்த சில நாட்களாகவே செய்திகள் வெளியாகி வருகின்றன. முன்னதாக aadhav arjuna விசிகாவில் இருக்கும்போது திருமாவளவனுக்கு அடுத்தபடியாக நான் தான் என்பதை போன்ற நடவடிக்கை தான் அவரை அந்த கட்சி நிர்வாகிகளையே வெறுக்க வைத்ததாக சொல்லப்படுகிறது. இச்சூழலில்தான் aadhav arjuna தவெகவில் விஜய்க்கு அடுத்த இடத்தில் தான் இருக்க வேண்டும் என்று காய் நகர்த்தி வருவதாகவும் சொல்கின்றனர். இந்த நிலையில் விஜய்க்கு நெருக்கமான அருண்ராஜ் கட்சியில் இணைந்தால் அது தனக்கு பெரிய பின்னடைவாக அமையும் என்று ஆதவ் நினைப்பதாகவும் அவரை எப்படியும் கட்சிக்குள் நுழையவிடாமல் தடுக்கும் முனைப்பில் அவர் ஈடுபட்டு வருவதாகவும் சொல்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள். விஜயின் அரசியல் ஆலோசகர் ஜான் ஆரோக்கியசாமியை விஜய்க்கு அறிமுகம் செய்து வைத்ததே அருண்ராஜ் தான் என்று சொல்லப்படுகிறது. இதனால் இருவரும் இணைந்தால் தன்னை ஓரம் கட்டி விடுவார்கள் என்று aadhav arjuna தனக்கு நெருக்கமானவர்களிடம் கூறி வருவதாக சொல்கின்றனர். இப்படி கட்சிக்கு புதிதாக வர வேண்டும் என்று நினைப்பவர்களை எப்படியாவது கட்சிக்குள் நுழைய விடாமல் தடுக்க வேண்டும் என்று நினைத்தால் கட்சி எப்படி வளரும் என்று புலம்புகின்றனர் தவெகவினர்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.